மகனே, மகளே, ஒரு நிமிடம் கவனி. இதை அப்படியே கடந்து போய்விடாதே. இந்த ஆண்டு முடியப் போகிறது என்றும் இனி அற்புதங்கள் நடக்க நேரமில்லை என்றும் நீ நினைக்கலாம். ஆனால் நான் உன்னிடம் சொல்கிறேன், உனக்கான மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை இந்த ஆண்டின் கடைசி நிமிடங்களுக்காக நான் ஒதுக்கி வைத்திருக்கிறேன். கடந்த மாதங்களில் பல முறை நீ சோர்வடைந்திருக்கிறாய். இந்த ஆண்டு என்னுடையதல்ல என்று நீ வேதனையுடன் சொல்லியிருக்கலாம். தடைகளும் ஏமாற்றங்களும் உன்னை மிகவும் வாட்டியிருக்கலாம். ஆனால் இன்று டிசம்பர் முப்பதில் பரலோகம் உனக்கு அறிவிக்கிறது, இந்த ஆண்டை நீ குறைகளுடன் அல்ல, மாறாக பெரிய நிறைவோடும் ஆசீர்வாதத்தோடும் முடிப்பாய். இனி இருக்கும் இந்த இரண்டு நாட்களே உன் வாழ்க்கையை மாற்றியமைக்க போதுமானது. என்னுடைய மானது, என்னுடைய ஒரே ஒரு ஆம் என்ற வார்த்தை உன் எல்லா இல்லைகளையும் நீக்கிவிடும். கடலை பிளந்தவரும் மரித்தோரை உயிர்ப்பித்தவரும் நோயாளிகளை குணமாக்கியவருமான அதே தேவன்தான் நான். இந்த ஆண்டு முடிவதற்குள் உன் சூழ்நிலைகளை மாற்ற என்னால் முடியும். நீ வெறும் கையோடு இந்த ஆண்டை முடிக்க மாட்டாய். தோல்வியுற்றவனாக நீ புத்தாண்டுக்குள் நுழைய மாட்டாய். நான் உன்னை மறந்துவிட்டேன் என்று இனி நினைக்காதே. உன் பெயர் எழுதிய அந்த பெரிய ஆசீர்வாதம் இப்போது உன் வாசற்படிக்கே வந்துவிட்டது. எதிர்பாராத ஒரு தொலைபேசி அழைப்பு மூலமாகவோ, ஒரு செய்தி மூலமாகவோ, அல்லது ஒரு புதிய வாய்ப்பு மூலமாகவோ அந்த அற்புதம் உன்னை தேடி வரும். இந்த ஆண்டு தொடங்கியது போல நீ இதை முடிக்கப் போவதில்லை. நீ திரும்பி பார்த்துச் சொல்வாய், கடைசி நிமிடத்தில் தேவன் எனக்காக அற்புதம் செய்தார். நம்பிக்கையை கைவிடாதே. உன்னை மிகவும் அழகாக ஆச்சரியப்படுத்த நான் ஆயத்தமாகிவிட்டேன். என் வார்த்தைகளை நீ நம்பினால் முழு இதயத்தோடு சொல்லு, ஆமென்.